இயக்குனர் lokesh kanagaraj அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல சஞ்சய் தத் அவர்கள் லியோ பத்தி சொன்ன ஒரு கமெண்டுக்கு ரிப்ளை கொடுத்திருக்காரு. அதாவது லியோ படத்துல லோகேஷ் அவர்கள் என்ன வேஸ்ட் பண்ணிட்டாரு, ஸோ லோகேஷ் மேல கோவமா இருக்குன்னு சொல்லிட்டு சஞ்சய் தத் அவர்கள் சொன்னதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தேன். ஆக்சுவலா சஞ்சய் தத் அவர்களே அதை பேசிட்டு இமிடியட்டா எனக்கு கால் பண்ணி சொன்னாரு. இந்த மாதிரி ஃபன்னா ஒரு பதில் நான் கொடுத்துருக்கேன், ஸோ அதை மட்டும் கட் பண்ணி போட்டு நெகட்டிவா பரப்புவாங்க, ஸோ நான் மீன் பண்ணி சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் ஆல்சோ உலகத்திலேயே நான் ஒரு பெஸ்டான இயக்குனர்லாம் இல்லை, நானும் நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன், ஸோ என்னோட படங்கள்ல நிறைய தப்பு பண்ணி தான் நானே கத்துட்டு இருக்கேன், ஸோ ஃபியூச்சர்ல அவருக்கு செம்மையான ஒரு ரோல் உள்ள படத்தை பண்ணுவேன் அவர் கூட அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விமர்சனத்தை அக்செப்டும் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா நமக்கே லியோ படத்துல சஞ்சய் தத் அவர்களோட கேரக்டரை ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு யூஸ் பண்ணல அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஈவன் மெயின் வில்லனான அர்ஜுன் அவரோட கேரக்டருமே பெருசா நிக்கல. ஆக்சுவலி யாருமே எதிர்பார்க்காத வகையில லியோ படத்துல வில்லனா ஒர்க் ஆனது வந்து சாண்டி மாஸ்டர் தான். படத்துல வில்லனை பார்த்து பயமா இருந்தது சாண்டி மாஸ்டர் பார்த்து தான். அண்ட் அவரோட மிஷ்கின் இருக்கிற காம்போவே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் சைண்ட் ஆஃப்ல பிளாஷ்பேக் பெருசா கிளிக் ஆகிறதுக்கான காரணம் இவங்களோட கேரக்டர் வெயிட்டா இல்லாததுதான் தான். ஸோ அதனால சஞ்சய் தத் அவர்கள் அவரோட மனசுல இருந்ததுதான் சொல்லிட்டாரு. ஈவன் தோ லோகேஷ் அவர்கள்கிட்ட ஃபோன் பண்ணி நான் ஃபன்னா சொன்னேன் அப்படின்னு சொன்னா கூட லோகேஷ் அவர்களுக்குமே தெரியும் அந்த கேரக்டர் பெருசா இம்பாக்ட் பண்ணலன்னு. அதனால தான் ஃபியூச்சர்ல அவருக்கு ஒரு செம்ம கேரக்டர் கொடுத்து ஒர்க் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இதே இன்டர்வியூல லோகேஷ் அவரோட சேலரி பத்தியும் ஓப்பனா சொல்லியிருக்காரு. அதாவது லியோ படம் 600 கோடிக்கு மேல கலெக்ட் ஆனதால எனக்கு இந்த படத்துக்கு 50 கோடி கிட்ட சேலரி, அதுல ஒன்றும் மறைக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா டேக்ஸ்லாம் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி லியோ கலெக்ஷன் 600 கோடின்றதை அவர் வாயிலே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ coolie படத்துக்கு லோகேஷோட சேலரி 50 கோடியா, ஒரு இயக்குனருக்கு 50 கோடின்றது பெருசா நம்ம கேள்விப்படாத ஒண்ணு. I think Tamil படத்துக்காக 50 கோடி வாங்குற ஒரே இயக்குனர் இவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா அட்லி அவர்களோட சேலரி இதை விட அதிகமாக இருந்தாலும் அவரோட லாஸ்ட் படம் ஒரு ஹிந்தி படம், இப்போ பண்ண போற படம் அல்லு அர்ஜுன் அவர்களோட படம் தான். ஸோ அதனால தமிழ் படத்துக்காக 50 கோடி சேலரி வாங்குற ஒரே இயக்குனர் லோகேஷ் தான் நினைக்கிறேன். அண்ட் இவருக்கு அடுத்ததா இயக்குனர் நெல்சன் கிட்ட இருப்பாரு. ஏன்னா ஜெயிலர் படமும் 600 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணுச்சு. பட் நெல்சன் அவர்கள்கிட்ட லோகேஷ் அளவுக்கு கன்சிஸ்டன்சி இல்லை. ஸோ அதனால ஒரு 30-40 கோடி அவர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.